உலகெங்கும் பரவி வாழும் தொழிலாளி வர்க்கத்தின் நலனுக்காக பொதுவுடைமை சித்தாந்தத்தை உருவாக்கிய ஆசான்களில் ஒருவரான பிரடெரிக் ஏங்கெல்ஸ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். தமிழை உயிராணிச்சக்கூடிய அன்பு தமிழஞ்சன் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் RAVANA PASARAI வலையொலி. அன்புக்குரியவர்களே, தோழர் பிரடெரிக் ஏங்கெல்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி ஜெர்மனியின் பார்மென் நகரில் பிறந்தார். நெசவு ஆலை முதலாளியின் மகனாக இருந்தும் தொழிலாளர்களின் துன்பங்களைக் கண்டு கலங்கினார். பன்னிரண்டு மொழிகள் அறிந்த அறிவு மேதையான ஏங்கெல்ஸ் மான்செஸ்டரில் தொழிலாளர் நிலைமையைக் கண்டு இங்கிலாந்து தொழிலாளி வர்க்கத்தின் நிலை என்ற நூலை எழுதினார். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பாரிஸில் மார்க்ஸை சந்தித்து வாழ்நாள் தோழரானார் ஏங்கெல்ஸ். இருவரும் இணைந்து கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டில் வெளியிட்டனர். ஐரோப்பாவை ஆட்டுகிறது ஒரு பூதம், கம்யூனிசம் எனும் பூதம் என்று தொடங்கும் இந்த அறிக்கை உலகை மாற்றியது. மார்க்சின் குடும்பத்தை பொருளாதார ரீதியாக ஆதரித்த ஏங்கெல்ஸ் மார்க்சின் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் மரணத்திற்கு பின் மூலதனம் நூலின் இரண்டாம் மூன்றாம் பாகங்களை நிறைவு செய்தார். இயற்கையின் இயக்கவியல், குடும்பம், தனிச்சொத்து, அரசு போன்ற சிறந்த நூல்களை எழுதியுள்ளார் பிரடெரிக் ஏங்கெல்ஸ். ஏங்கெல்ஸ் மான்செஸ்டர் நிறுவனத்தில் இருபது ஆண்டுகள் பணியாற்றி மார்க்சின் ஆராய்ச்சிக்காக நிதியுதவி செய்தார். நியூயார்க் ட்ரிபியூன் பத்திரிகையில் மார்க்சின் ஜெர்மன் கட்டுரைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அனுப்பினார் ஏங்கெல்ஸ். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் ஓய்வு பெற்று லண்டனில் மார்க்ஸ் அருகில் குடியேறினார். டூரிங்கிற்கு மறுப்பு நூல் மூலம் விஞ்ஞான சோசலிச கொள்கைகளை வலுப்படுத்தினார். விஞ்ஞான சோசலிசத்தின் இணை நிறுவனரான ஏங்கெல்ஸ் பத்திரிகையாளராகவும் மொழியியலாளராகவும் பொதுவுடைமை கோட்பாட்டின் தத்துவ ஞானியாகவும் அறியப்படுகிறார். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மறைந்தார். இறுதி வரை மார்க்சுக்காகவே வாழ்ந்த மாமனிதரின் நினைவு நாள் ஆகஸ்ட் ஐந்து. ஏங்கெல்ஸ் மற்றும் மார்க்சின் நட்பு இன்று வரை மனித குலத்திற்கு ஒரு நட்பிற்கான இலக்கணமாக விளங்குகிறது. நன்றி, வணக்கம்.